அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கிறார். இயற்கை சுபகிரகமாகவும் தன்னுடைய செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது குரு பகவான் என்று நிச்சயமாக சொல்லிவிடலாம். அந்த குரு பகவான் 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் சப்தமத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. பிப்ரவரி மாதத்திலிருந்து 7ஆம் இடத்தில், மே மாதத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். குரு பகவான் 7இல் இருப்பதை விட அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் குரு பகவான் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருப்பதால் அவர் அஷ்டமத்திற்குள் சென்று மறைந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல் நிச்சயமாக இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குரு பகவான் ஜென்மத்தில் வரும்போதுதான் அஷ்டமத்தை காட்டிலும் விரயத்தை காட்டிலும் சில சிரமங்கள் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். ஆனால் தற்போது அஷ்டமத்திற்குள் சென்று மறைந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை முழு சுபகிரகமான குரு திட்டவட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட அலட்சியம் வேண்டாம். குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பதால் சில தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை மற்ற கிரகநிலைகள் உருவாக்கலாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சனியாக 4இல் வலம் வந்த சனி தற்போது பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். 5ஆம் இடத்திற்குள் சனி வருவது நல்ல மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். மட்டுமல்லாது 5ஆம் இடத்தில் சஞ்சரித்த ராகு சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் வருகிறாருங்க. ராகு 4ற்கு வருவது ஒரு வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த எதிர்மறையான பயங்கள், கற்பனையான அச்சம் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உருவாகுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துவதால் குரு பகவான் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறது. தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2025 முற்பகுதியில் மிக வலுவாக சப்தமத்திலும் மே மாதத்திற்கு பிறகு அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் அக்டோபர் மாதத்திலிருந்து வக்ரம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் கூடி வருவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக வருடத்தின் துவக்கத்தில் முதல் 5 மாதங்களும் இறுதியில் 3.5 மாதங்களும் மிக வலுவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் 2025 குரு பெயர்ச்சி மிக சிறப்பான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது வாழ்க்கையின் உண்மையான தன்மையை அறிந்து கொண்டு அதற்கான பல முடிவுகளை மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைவாக அமைவதற்கான வாய்ப்புகளையும் சாத்தியக்கூறுகளையும் உருவாக்குகிறார். எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை, சிக்கல்கள் போன்றவை விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் எழுச்சியும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல பணிகள் நிச்சயம் திருப்திகரமாக அமைய போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்ல அல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் சுப பார்வை மிக வலுவாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக கருதக்கூடிய 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ஐந்தாம் பார்வையாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தான பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் நிச்சயமாக வீண் விரய அனைத்து விதமான செலவுகளும் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை பல மடங்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. விரயஸ்தானத்தை குரு பகவானின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், தடை தாமதங்கள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்ட விரய செலவுகள் சுப விரயங்களாக நிச்சயமாக மாறும். அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை பாகிஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரும். பாகிஸ்தானம் வருவதால் வார்த்தைகளை அதிக கவனத்துடன் பயன்படுத்துவீங்க. வார்த்தைகள் மூலமாகவே மிக பெரிய சவால் நிறைந்த பிரச்சனைகளை கூட எளிதில் தீர்வு கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. குடும்பத்தில் பல்வேறு வகையான உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம், மனக்கசப்பு, சங்கடம் நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் பதிவதால் தாய்வழி உறவு முறைகளில் ஏற்பட்ட மனக்கசப்பு மிக பெரிய அளவில் விலகும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிக வலுவாக அஷ்டமத்திற்குள் சென்று மறைவதால் இந்த வருடத்தின் முற்பகுதியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. குரு பயிற்சிக்கு பிறகு சில மாதங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அலட்சியமில்லாமல் செயல்பட வேண்டும். பெண்மணிகள் வக்ரகதியில் திரும்பும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். 2026 குரு பயிற்சி வரைக்குமே எதிர்பாராத பல சங்கடங்கள் வந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல அறிவாற்றல் நிச்சயமாக கிடைக்கும். சாதுரியமாகவும் துணிச்சலாகவும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை ஒரு கை பார்ப்பதற்கான நல்ல வலுவான ஆற்றலை நிச்சயமாக பெண்மணிகளுக்கு குரு அள்ளி கொடுக்கிறார். எனவே மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக 2025 குரு பெயர்ச்சி நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை தன ரீதியாக வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்குவதற்கு முன் மே மாதத்தில் ஒரு முறை குரு பகவானை ஆலங்குடி திருத்தலம் சென்று தரிசித்து வாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டம குருவால் ஏற்படக்கூடிய தடை தோஷங்கள் அனைத்தும் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால்.